நம்ம என்ன பேசினாலும் எப்படி பேசினாலும் அதை கேட்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் இருக்காங்க. அது யார் தெரியுமா? அது வேற யாரும் இல்லைங்க, அது நம்ம தான். நம்ம என்ன வார்த்தை நம்ம பேசினாலும் ஃபஸ்ட்டு நம்ம பேசுகிறத கேட்கக்கூடியது நம்மளுடைய காதுகள் தான். நம்ம காதில் போயிட்ட பிறகு நம்மளுடைய மூளையில் போய் ரீச் ஆகுது. நம்ம சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் நம்ம உடலில் இருக்க செல்கள்லையும் போய் பதிவாகுது. ஸோ நம்ம உச்சரிக்கிற வார்த்தை ஒவ்வொன்றுமே முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக தான் நம்ம யூஸ் பண்ணணும். நெகட்டிவ் வேர்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. நம்ம நெகட்டிவ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறதுனால அது பிறரை போய் ஃபஸ்ட்டு ரீச் ஆகிறது கிடையாது. நமக்கு நம்மளுடைய உடலில் போயிட்டு நம்மளுடைய செல்களில் பதிச்சு நம்மளை தான் ஃபஸ்ட்டு ரியாக்ட் பண்ணும். ஸோ உச்சரிக்கிற வார்த்தை ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து நம்ம யூஸ் பண்ணணும். பாசிட்டிவ் வேர்ட்ஸ் மட்டுமே தான் நம்ம பயன்படுத்தணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பையன் போயிட்டு எக்ஸாமில் வந்து நான் பாஸ் ஆகிடணும் அப்படின்னு வேண்டிக்கிறத போயிட்டு எப்படி கேட்பான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாட்டி நான் எக்ஸாமில் ஃபெயிலே ஆகிடக்கூடாது அப்படின்னு ப்ரே பண்ணுவான். அதுக்கு பதிலாக இந்த வாட்டி எக்ஸாமில் நான் நல்ல மார்க் வாங்கணும், நான் பாஸ் ஆகிடணும் அப்படின்னு பாசிட்டிவான வேர்ட்ஸ் போடணும். ஒரு இடத்துக்கு நம்ம லேட்டாக போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்கக்கிட்ட போய்ட்டு சாரி சாரி நான் ரொம்ப லேட்டாக வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக நீங்கள் இவ்வளோ நேரம் எனக்காக காத்திருந்ததுக்கு thanks அப்படின்னு நம்ம பாசிட்டிவாகவும் சொல்லலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமே நம்ம பார்த்து பார்த்து பாசிட்டிவ் வேர்ட்ஸ் மட்டுமே சொல்ல பழகினோம் அப்படின்னா நமக்கும் நல்லது, அது பிறருக்கும் நல்லது. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் நம்ம பேசுறது யாரும் கேட்கறது இல்லை, நான் நமக்கே தெரியாமல் நம்மளுடைய ஒவ்வொரு செல்ஸ்லேயும் போய் அது பதியுதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இனி பாசிட்டிவ் வேர்ட்ஸ் மட்டுமே பயன்படுத்துங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.